Kuviyam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய குவியம் ரிவ்யூ நிகழ்ச்சியூடாக மொக்கு டீம் குறும்படத்தினுடைய விமர்சனத்தினூடாக இணைந்திருக்கலாம். பகடியா கதைப்பம் புரொடக்ஷன்ஸினுடைய தயாரிப்பிலையும் ஜாய் ஜெகர்த்தன் அவர்களுடைய எழுத்து மற்றும் இயக்கத்திலையும் Prashanth Krishnapillai அவர்களுடைய இசையமைப்பிலையும் உருவாகி இருக்கிற குறும்படம் தான் மொக்கு டீம். இதற்குரிய சினிமோட்டோகிராஃபி, டிஓபி மற்றும் எடிட்டிங் வேலைகளை நிவிஸ் அவர்கள் செய்திருக்கிறதோட இந்த பிரசன்னா, பிரகாஷ், ஜாய் ஜெகர்தன் மற்றும் தரு அவர்களுடைய நடிப்பில் உருவாகி இருக்கிற இந்த குறும்படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த குறும்படத்தினுடைய கதைக்களத்தை எடுத்துக்கொண்டா இரண்டு திருடர்கள் திருட போற இடத்துல எப்படியான ஒரு சிக்கல்ல மாட்டிக்கொள்கிறார்கள், அவர்கள் நினைச்சது என்ன, இறுதியில நடந்து முடிகிறது என்ன அப்படின்ற ஒரு கருப்பொருளை மையமா வச்சுக்கொண்டு ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளேயே பல திருப்புமுனைகளை கொண்டதாக அமைஞ்சிருக்கு இந்த குறும்படம். அதே மாதிரி இந்த குறும்படத்தினுடைய காட்சி அமைப்புகளை எடுத்துக்கொண்டா ஓப்பனிங் சீனை எடுக்கப்பட்ட அந்த ஒரு விதமா இருக்கலாம். அதே மாதிரி இரண்டு திருடர்களுக்கான அந்த ஒரு இன்ட்ரோடக்ஷனை காட்டும் போது ஒரு ஸ்பீட் மோஷன் மற்றும் ஸ்லோ மோஷன்ல மாறி மாறி எடுக்கப்பட்ட அந்த ரெண்டு காட்சிகளா இருக்கலாம். மற்றும் ஒரு காட்சியிலேருந்து இன்னொரு காட்சி மாறுறதுக்கு இடைப்பட்டதாக காட்டப்பட்ட சில அனிமேட்டட் காட்சிகளா இருக்கலாம். மற்றும் இறுதி காட்சியில், அதாவது இரண்டு பேருக்கு அங்கால ஒரு உருவத்தை ஷேடோ வடிவில காட்டியிருக்கிற அந்த ஒரு விதமா இருக்கலாம். இதெல்லாமே காட்சி அமைப்புகள் ரீதியா அழகாக எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இசையமைப்பை எடுத்துக்கொண்டா ஆரம்பத்துல ஃபன்னா போய் கொண்டிருக்கிற அந்த ஒரு இசை இறுதியில ஒரு த்ரில்லிங்கான கட்டத்துக்கு மாறும்போது அந்த காட்சியினுடைய விறுவிறுப்பு தன்மையை அதிகரிக்கிற விதத்துல இசையமைப்பும் கைகோர்த்திருக்கு. திருடர்களாக வந்த அந்த இரண்டு கேரக்டர்ஸினுடைய பாடி லாங்குவேஜ் மற்றும் அவர்களுடைய அந்த நடிப்பா இருக்கலாம். அவர்களுக்கு வைக்கப்பட்ட அந்த பேர் கூடவே இவர்களுடைய கேரக்டரை மெருகூட்டுற விதத்துல அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மற்ற கேரக்டர்ல வந்தவர்கள் கூடவே தங்களுடைய அந்த கதாபாத்திரங்களை இறுதி வரைக்கும் சஸ்பென்ஸாவே வச்சுக்கொள்ளும் விதத்திலையும் அவர்களுடைய அந்த நடிப்பு திறமையுமே அபாரமாக வெளிப்பட்டிருக்கு. ஆக மொத்தத்துல ஃபன் பிளஸ் த்ரில்லிங்கா வெளிவந்திருக்கிற இந்த மொக்கு டீம் குறும்படம் வெற்றி அடைகிறதுக்கு குறும்பட குழுவினருக்கு Kuviyam Media சார்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு ரிவ்யூ நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கீர்த்தி. மறக்காம குவியம் மீடியாவை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி குவியம் மீடியாவோட இணைஞ்சிருங்க.